வணக்கம் நண்பர்களே. பல்துறை வித்தகரான நடிகர் ராஜேஷ் அவரோட மரணம் நம்ம அனைவருக்குமே அதிர்ச்சி அளிக்கக்கூடியதாக இருக்குது. அந்த மரணம் தொடர்பாக ஒரு விஷயம் பரவலாக எல்லாராலும் பேசப்பட்டு வருது. என்னட்டா, அவரோட சகோதரர் ஒரு பேட்டி கொடுக்குறார். அதில் வந்து அந்த மரணிக்கிற அந்த நாள் அந்த காலையில் வந்து அவருக்கு வந்து இந்த மூச்சு திணறலாம் ஏற்படுறப்போ வந்து ஒரு சித்தா மருத்துவர் வந்து பார்க்குறாரு. அவர் கூட வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு இரண்டு மணி நேரங்கிட்ட அவர் பேசிகிட்டு இருக்கிறாரு. அதோட இறுதியில் தான் வந்து அவருக்கு வந்து மூச்சு திணறல் வந்துட்டு கடுமையாகிறப்ப வந்துட்டு மியாட் ஆஸ்பத்திரிக்கு கூட்டு போகிறாங்க. கொண்டு போகிறப்போ ஆம்புலன்ஸில் கொண்டு போகிறப்ப வந்து அவர் மரணிச்சிட்டார். அதாவது கடைசி அந்த ஒரு இரண்டு மணி நேரத்தை வந்துட்டு கொஞ்சம் சுதாரித்து அவர் வந்துட்டு அந்நேரமே வந்துட்டு முன்கூட்டியே வந்து ஆஸ்பத்திரியில் சேர்ந்துருந்தால் பொழைச்சிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு வருத்தத்தோடு அதை பதிவு பண்ணியிருப்பார். அதை வைத்து நிறைய பேர் வந்துட்டு உடனே சித்த மருத்துவத்துக்கு எதிராக வந்துட்டு நிறையா பேசுகிறது இந்த மாதிரிலாம் இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் என்னோடய அனுபவத்திலே பார்த்துருக்கேன். அலோபதி மருத்துவத்தில் ஒரு பிர பிரபல மருத்துவமனையிலே வந்துட்டு இதுக்கு நான் சிகிச்சை வந்துட்டு எங்களால் வந்துட்டு கொடுத்து உடனே குணப்படுத்த முடியாது அப்படின்னு சொன்னதை வந்து சித்தாவில் குணப்படுத்தியதை நான் பார்த்துருக்குறேன். ஆக வந்து நம்ம வந்து அந்த சித்த மருத்துவத்தையும் நம்ம வந்து அதை இதை வச்சுட்டு உடனே குறை சொல்லக்கூடாது. ஒவ்வொரு மருத்துவத்துக்கும் ஒவ்வொரு தனித்தன்மை இருக்கத்தான் செய்யுது. ஆனால் இதில் வந்து இன்னொரு ஒரு விஷயம் வந்துட்டு நான் ஒரு நேர்மறை தன்மையோடு பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறேன். என்னென்னு பார்த்தோன்னா, நம்ம இப்போ ராஜேஷோட மரணம் அப்படிங்கிறப்ப வந்துட்டு அந்த ஒரு தருணத்தை வந்து நம்ம சுட்டி காட்டுறோம். அதே நேரம் எனக்கு தெரிஞ்ச ஏன்னா நான் என்ன நினைக்கிறேன்ட்டா, நடிகர் ராஜேஷ் வந்து இதே போல் அவரோட மரணத்தை வந்து வெவ்வேறு தருணங்களில் கடந்து வந்திருப்பார். என்ன அதெல்லாம் வந்து உணர்ந்து அதுலேருந்து தப்பி வந்திருப்பார். கடைசியில் பார்த்தா இந்த ஒரு நேரத்தில் தான் அவர் வந்துட்டு சிக்கிட்டார் அப்படிங்கிறப்போ அப்படிங்கிற மாதிரி நான் நினைக்கிறேன். அதாவது நம்ம வாழ்க்கையில் வந்துட்டு நிறைய தருணங்களில் வந்து நம்ம மரணத்தை எதிர்கொண்ட மாதிரி இருப்போம், அதுலேருந்து தப்பி வந்திருப்போம். ஆனால் தப்பி வந்ததுக்கப்புறம் வந்து அது வந்து ஒரு பெருசாக பேசு பொருள் ஆகாது. ஆனால் நம்ம எப்போ வந்து அதில் மாட்டிக்கிறோமோ அப்போ தான் வந்து அது பேசப்படக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். என்னோடய வாழ்க்கையிலேருந்து எடுத்துக்கிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம அனைவருக்கும் தெரிஞ்சது அந்த சுனாமி ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. அது வந்து மறக்க முடியாத நாளாக தான் இருக்கும் பலருக்கும் வந்துட்டு. அந்த நாள் வந்து என்ன என்னோடய வாழ்க்கையிலையும் மறக்க முடியாத ஒரு தருணமாக தான் பார்க்குறேன். என்னென்னு பார்த்தோன்னா, எனக்கு ரெண்டாயிரத்தி நாலு செப்டம்பர் ஒன்றாந்தேதி திருமணம் ஆகுது. அந்த டிசம்பர் இருபத்தாறு ஞாயிற்றுக்கிழமை அன்று என் மாமனார் வீட்டில் தான் அங்கே பாலவாக்கத்தில் இருக்கிறேன். அப்போது அன்றைக்கி காலையில் ஒரு ஏழு ஏழரை போல் வந்துட்டு நிலநடுக்கம் ஏற்படுது. நிலநடுக்கம் ஏற்படுறப்ப பார்த்தோன்னா, என் மாமனார் வீட்டுக்கு வெளியில் வந்துட்டு மழை நேரத்தினால அந்த தண்ணியெல்லாம் தேங்கி இருந்துச்சு. அந்த தண்ணியில் பார்த்தோன்னா அந்த நிலநடுக்கத்தோட அதிர்வுகள் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. அதை நாங்கள் எல்லாருமே வந்து வேடிக்கை பார்த்துட்டே இருந்தோம். அடடா, இவ்வளோ பெரிய நிலநடுக்கம் நடந்திருக்கு போல் அப்படின்ட்டு ஆச்சரியத்தோடு பார்த்துருந்தோம். அப்புறம் அன்றைய தினம் வந்துட்டு திருவொற்றியூரில் ஒரு மண்டபத்தில் ஒரு நிகழ்ச்சி இருக்குது. அதுக்கு எங்கள் வீட்டில் இருக்க எல்லாருமே கிளம்பி போயிட்டாங்க. அப்போ வந்து நானும் எங்கள் மச்சான் மட்டும் என்ன நினச்சோம், நம்ம இந்த நிலநடுக்கம் நடந்தது இல்லையா, அதை பற்றி சன் டிவியில் வந்து செய்தி வருதான்னு பார்ப்போம். அது எட்டு மணி செய்தி, அதில் அதை பற்றி சொல்கிறாங்களான்னு பார்ப்போம் அப்படிங்கிறக்காக நாங்கள் வெயிட் பண்ணோம். வெயிட் பண்ணி அதே மாதிரி சன் டிவி செய்தி பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன்.
அதில் சன் டிவி அலுவலகத்திலே வந்து அந்த நிலநடுக்க அதிர்வுனால் வந்துட்டு அந்த கட்டடம் அதிர்ந்ததெல்லாம் வந்து அவங்க அந்த அந்த இதிலே காமிக்கிறாங்க. அதை வந்து படப்பிடிப்பாகவே அதை வந்து காமிக்கிறாங்க. எங்களோட செய்தி நாங்கள் அதுக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கப்போ இந்த அதிர்வை நாங்கள் உணர்ந்தோம் அப்படிங்கிற மாதிரிலாம் அதில் சொல்லியிருப்பாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறமா தான் நாங்கள் அங்கே பாலவாக்கத்துலேருந்து கிளம்பி திருவொற்றியூர் வரைக்கும் அந்த பீச் ரோட்டில் தான் வரோம். எந்த சுனாமி வந்து தாக்குச்சோ அதே பீச் ரோட்டில் தான் நாங்கள் கடந்து போகிறோம். அநேகமாக நாங்கள் கடந்து போன ஐந்து பத்து நிமிடங்களில் வந்து அந்த சுனாமி வந்திருக்கக்கூடும். ஏன்டா நாங்கள் திருவொற்றியூர் ரீச் ஆகவுமே வந்துட்டு எல்லோரும் பரபரப்பாக பேசுகிறாங்க, கடல் வந்து சென்னைக்குள்ளே வந்துருச்சா, கடல் வந்துருச்சா, பட்டினப்பாக்கத்தில் உள்ளே நுழைஞ்சிருச்சா அப்படி இப்படின்ட்டு. அப்பயும் கூட வந்துட்டு அந்த சுனாமி என்ற வார்த்தை வந்து யாருக்கும் வந்து பரிச்சயம் கிடையாது. ஆனாலும் கடல் உள்ளே புகுந்துச்சு, கடல் உள்ளே புகுந்துச்சுன்னாங்க. அதுக்கப்புறமா நாங்கள் அந்த நிகழ்ச்சி முடிச்சுட்டு திரும்பி அதே பீச் ரோட்டில் வரோம். அந்த நாங்கள் வந்த அந்த பீச் ரோடெல்லாம் வந்து லாக் பண்ணிட்டாங்க. என்னன்னு பார்த்தோன்னா அடுத்து செய்தியில் பார்க்குறப்போ அந்த பீச் ரோட்டில் வாக்கிங் போனவங்களாம் நிறைய பேர் வந்துட்டு அந்த சுனாமியில் அடிபட்டு செத்துருக்குறாங்க. அந்த வாக்கிங் போகிறதுக்காக கார்களை வந்து நிறுத்தியிருப்பாங்களா, அந்த கார்களெல்லாம் வந்து தூக்கி அப்படியே மரத்து மேலெல்லாம் கோர்த்துருக்குது. ஆக அந்த சுனாமி அந்த நேரத்தில் வந்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் முன்னாடி தான் வந்து நாங்கள் கடந்திருக்கிறோம். அதே இது கொஞ்சம் தாமதித்து வந்திருந்தோன்னா நாங்களும் கூட அதில் சிக்கியிருக்கலாம். அப்போ வந்துட்டு நானும் வந்து அந்த நேரத்தில் வந்து அந்த மரணத்தை கடந்து வந்திருக்கிறேன். ஆனால் மரணத்தை கடந்து வந்ததுக்கப்புறம் நான் அதை பற்றி பேசினேன்னு வச்சுக்கோங்களேன், அது ஒரு பரபரப்பான விஷயமா தெரியாது யாருக்கும் வந்துட்டு. அப்போ வந்துட்டு அந்த அந்த சம்பவத்தில் வந்துட்டு நம்ம சிக்கும்போது தான் வந்து அது பரபரப்பான ஒரு நியூஸ் ஆகுது. நான் அந்த நடிகர் ராஜேஷோட வாழ்க்கையிலேயே வந்து நான் அப்படி தான் நான் பார்த்துக்கிறேன். அவர் வந்து இதற்கு முன்னாடி எத்தனையோ விஷயங்களில் வந்துட்டு எத்தனையோ தருணங்களில் அந்த மரணத்திலேருந்து கடந்து வந்திருந்திருக்கலாம். ஏன்னா அந்த ஒரு தைரியமும் அவருக்கு இருந்திருக்கலாம். அவர் வந்து ஏற்கனவே வந்துட்டு தன்னோட மரணத்தை எதிர்நோக்கி கல்லறையெல்லாம் கட்டி காத்திருந்தவர் தான். ஏன்னா அந்த மரணத்துக்கு கண்டு பயந்தவர் கிடையாது. அப்படி இருக்கும்போது அவர் நிறைய தருணங்களை வந்து அதுலேருந்து தப்பி வந்திருக்கலாம். ஏன்னா இப்போ வந்துட்டு கொஞ்சம் அஜாக்கிரதையாக இருந்தனால அந்த மரணம் நேர்ந்திருக்குதா. அதனால் வந்து நம்ம வந்து இதை வைத்து வந்துட்டு பெரிய அளவில் நம்ம விமர்சனத்துக்குள்ளே போக வேண்டாம் அப்படின்னு தோணுது. நன்றி, வணக்கம்.